இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த பாட்டி எப்படி யார்கிட்டையும் கையேந்தாமல் சொந்த தொழில் பண்ணி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு.
இந்த வயசுலேயும் எப்படி சொந்த தொழில் பண்ணி சம்பாதிக்கிறாங்கன்னு பார்த்தாலே நம்மளுக்கே வியப்பாக தான் இருக்குது. இந்த மாதிரி வயசானவங்க நிறைய பேரை நம்ம பார்த்துருப்போம், சொந்த தொழில் பண்ணி சம்பாதிக்கிறவங்கள. ஆனால் அவங்கள்ட்ட நம்ம ஏதாச்சும் பொருளை வாங்கியிருக்கோமான்னு கேட்டால் அது சந்தேகம் தான். ஆனால் அடுத்த டைம் இந்த மாதிரி வயசானவங்களை எங்கேயாச்சும் நீங்கள் ரோட்டோரமாக ஏதாச்சும் விற்றுட்ருக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு காசு எதுவும் தராமல் அவங்கள்ட்ட இருக்கிற பொருளை வாங்கி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அப்படி அவங்கள்ட்ட கேளுங்க, ஏதாச்சும் வேணும்னா கூட உங்களால் முடிஞ்சுன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் பொருளாக கூட நீங்கள் வாங்கி தரலாம். இப்போது நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களா, இந்த வீடியோவோட சேனல் லிங்கை பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சுருப்பேன். நீங்கள் தாராளமாக அந்த சேனலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் தாங்க.